வீக்லி ஒன் செக் பண்ணி எனக்கு இந்த வாட்டர் கண்டிஷன் ரிப்போர்ட்ஸ்லாம் அனுப்பிட்டு அனுப்புறேன் சார்.
கூட இருந்து இருந்தா உதவி செஞ்சா போதும். நான் அப்பப்ப உங்களை கவனிக்கிறேன். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் கொடுக்குறேன், வாங்கிக்கங்க.
இது சீரியஸான விஷயம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். பார்த்துக்கிறேன் சார்.
நீங்க இந்த பாருங்க, இங்க வாங்க,
மற்றபடி நான் சொன்னது ஞாபகம் இருக்கும். Okay sir.
இந்த பணத்தை வச்சுங்க, அப்புறம் நான் பார்த்து கவனிக்கிறேன்.
Weekly once கரெக்டாக ரிப்போர்ட் அனுப்பிச்சிட்டே இருக்கேன் சார்.
போங்க, வாங்க வாங்க.
ஓகே சார், ரெடி பண்ணிடுறேன் சார்.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க சார், அப்பப்ப நான் உங்களை கவனிச்சுக்கிறேன். நீங்க புறப்படுங்க, போயிட்டு வாங்க.
Okay, thank you sir.
சரி
யோ கணக்கு, யாரே அவனுங்க? உங்க அப்பா வீட்டு பணமா வாரி வாரி கொடுக்குற?
தம்பி, இந்த கணக்கே வேற, வாங்க சொல்றேன். அட வாங்க வாங்க தம்பி, நாம பூச்சி மருந்து தயார் பண்ற ஃபேக்டரி வச்சிருக்கிறோம்.
ஆமா.
இப்ப அதுல இருந்து வரக்கூடிய கழிவு பொருளை அது இருக்கு பார், ஆத்து தண்ணி, அதுல குழாய் மூலமா யாருக்கும் தெரியாம அப்பப்ப அப்பப்ப நான் திறந்து விடுறேன். வர்ற தண்ணி அதை அடிச்சுக்கிட்டு போயிடுது. இப்போ நம்ம கம்பெனிக்கு ஹெல்த் இன்ஸ்பெக்ஷனுக்குன்னு ஒரு யூனிட் வந்திருக்கு, செக்கப்புக்கு.
அச்சு,
அது இதை பார்த்துட்டு இப்படி கழிவு பொருட்கள் ஆத்து தண்ணியில கலந்தா அது பாய்சன் ஆயிடும், ஜனங்களுக்கு ஒத்துக்காது, அதனால உடனடியா செப்டிக் டேங்க் கட்டு, ஒரு யூனிட்டை செட்டப் பண்ணுன்னு ஒரு 10-15 லட்சம் ரூபாய்க்கு நமக்கு செலவு வச்சிருவாங்க.
ஓ காட்.
அது தேவையா நமக்கு? அதனால அவங்க வாயை அடைக்கிறதுக்காக அப்பப்ப 1000 2000 அப்படி கொடுத்து செட்டப் பண்றேன்.
கணக்கு நீ ஜித்தையா?
ஏன் தம்பி அப்படி இல்லைன்னா கொப்பா காலத்துல இருந்து உன் காலம் வரைக்கும் கணக்கு புள்ளியாவே நான் காலத்தை ஓட்ட முடியுமா?
அது சரி, என் கணக்க கொஞ்சம் கவனி.
உன் கணக்கு எப்பவுமே பாக்கெட்ல இருக்கு தம்பி.
பாக்கெட்ல இருந்தா எப்படி அவுத்து விடு.
அதுவும் சரிதான்.
Marikozhunthu, குழந்தைய தனியா போட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் இறச்சுத்துமா.
சரி வைக்கா, ஊத்துறேன்.
நஞ்சு, என்னாச்சு? என்ன Marikozhunthu, என்னாச்சு?
என்னக்கா இது, உண்டா இருக்கா போல தெரியுது. ஊரு கணத்துல வாந்தி எடுத்துட்டு ஊரையே நாசம் பண்ணி விட்டாளே.
வேட்டி மட்டும் வெள்ளையும் சொல்லையுமா கட்டிக்கிறானுங்க, வீடு பிஞ்சு போனதும் பீத்தையும் வச்சிருக்கானுங்க. இந்த வீட்டை இடிங்கடா, நான் கார வீடா கட்டி கொடுக்குறேன், எங்களுக்கெல்லாம் வேலை கொடுங்கடான்னு சொன்னா கேட்கிறானுங்களா? பாரு, மொசலுக்கு சேவிங் பண்ண மாதிரி மூஞ்சி வச்சு ஒரு பீடி போடுறா.
ஏன் ரங்கநாதா, ஏன் பதறி அடிச்சு ஓடி வர்ற?
ஐயா, நான் மோசம் போயிட்டேன் ஐயா. என் பேத்திய பாத்தீங்களா?
யாரு மறிக்கொழுந்தா? அவளுக்கு என்னாச்சு?
கிணத்துல தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தா பாதி வந்துச்சா, இந்த பக்கம் ஓடி வந்திருக்கா.
ஊசி போன மசாலா வடை ஏதாவது வாங்கி தின்றுப்பா, வாந்தி எடுத்திருப்பா, ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பா.
அது இல்லப்பா, என் பேத்தி ஏதோ உண்டாயிருக்கா போல இருக்கு. குளங்குட்டையில விழுந்தாலும் விழுந்துருவா ஐயா.
என்னது, Marikozhunthu உண்டாயிருக்கடா? ஏ கிழவி, வா கிழவி சீக்கிரம். Marikozhunthu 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 Marikozhunthu, என்னம்மா இது? எழுந்திரிமா. என்னது உன் வீராப்பெல்லாம் அவ்வளவுதானா? அன்னைக்கு என்னமோ ஊர்க்காரங்க மத்தியில பெருசா பேசுன, அதெல்லாம் என்னாச்சு? என்னதான் இருந்தாலும் உன் பொம்பளை புத்தியை காட்டிட்டு பாத்தியா? ஆ ஊன்னு சொன்னா அலைவாதியை தூக்கிறீங்க. நீ என் கூட பிறக்கலைனாலும் உன்னை என் சொந்த தங்கச்சி மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ரொம்ப நாளா மனசுல நினைச்ச காரியம் தள்ளி தள்ளி போச்சுன்னா நம்ம ஊர்க்காரக அந்த இடத்துக்கு போய் சாமியை நல்லா மனசுல நினைச்சுக்கிட்டு அங்கன கிடக்கிற ஒரு கல்லை எடுத்து உச்சி பாறை மேல ஓங்கி எறிவாக. எரிஞ்ச கல்லு கீழே விழுகாம மேலேயே தங்கிருச்சுன்னா நினைச்சது நினைச்சபடி நடக்குங்கிறது நம்ம ஊர்க்காரங்களோட ஒரு ஐதீகம்.
ஐயோ, என் பிள்ளைக்கு இப்படி எல்லாம் ஆகும்னு நான் நினைக்கவே இல்லையே. எல்லாரும் சேர்ந்து என் பிள்ளைய கொன்னுடுவாங்க போல இருக்கே.
சும்மா இரு. எந்த நேரத்துல எதை பேசுன்னு தெரியாம. அதான் டாக்டர் கிட்ட கூட்டு வந்துட்டல, அவங்க பாத்துக்குவாங்க, நீ சும்மா இரு.
இவ வேணும்னே பண்ணிருப்பா. இவளை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கிறதுக்காக அவன் தலையில கல்ல தூக்கி போட்டு கொல்ல பாத்திருக்கா இவ.
ஏய் ஏய், சிமெண்ட் செவுத்துல பூசுறதுக்கு தான், உன் மூஞ்சியில பூசுறதுக்கு இல்ல. மீசிய பாரு, சைனாக்கார மாதிரி. கொத்தனார் மாதிரி வாங்கினா ஏன்டா கொலகார மாதிரி வந்து நிக்கிறீங்க? ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க? உடம்பே ஒற்றை குச்சி மாதிரி, இது ஒரு முண்டா பண்ணின்னு கழுத்து ஒரு தாயத்து வேற.
அண்ணே, கல்லெல்லாம் உடைச்சு வைக்க சொன்னீங்களே, உடைச்சு வச்சுட்டேன்.
அப்படியேம்மா? ஏ, இந்த குடத்தை எடுத்துட்டு போய் பின்னால ட்ரம்ல தண்ணி இருக்கு, ஒரு குடம் எடுத்துட்டு வா. கலக்குங்கடா. சிமெண்ட் கலக்குறதுனா யோசிப்பீங்க, வேற ஏதாவது கலக்குறதுனா அங்கேயே அண்டாவில கலக்கி கப்பு கப்புன்னு அடிப்பீங்க.
ஐயோ அண்ணே, ஐயோ அண்ணே, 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 ஐயா
கலக்குறானுங்களா? கலக்கு கலக்கு. என்ன என்னம்மா, என்ன வாயிலிருந்து ஒண்ணுமே வர மாட்டேங்குதே? என்ன போனமா?
போடா அண்ணே.
டேய், ஏன்டா டம்மு தண்ணிக்குள்ள போயிட்ட?
ஒண்ணு இல்லண்ணே, உங்க கூட இருக்கானே குள்ளமா கருப்பா, அவன் தான் சொன்னான் டென்ஷன் ஆனா தண்ணிக்குள்ள போடா டென்ஷன் எல்லாம் குறைஞ்சிடும்னே. அதான் டென்ஷனை குறைச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, இங்க வா. என்ன தலையை சுத்தி சொறி நாய் கடிச்ச மாதிரி மேல வா. இப்போ உனக்கு என்னடா டென்ஷனு?
அண்ணே, நீங்க வச்சிருக்கீங்களே செட்டப் செண்பகம், அதுவும்.
ஆமா, நீ எதை ரேஷன் கடைக்கு போன்னு சொன்னியம்மா, போமா. அட போப்புள்ள, சும்மா இங்க வேடிக்கை பார்த்துட்டு. டேய், உனக்கு வேலை முடிஞ்சு போச்சுல, அப்புறம் இங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு போடா, போய் மம்படி எடுத்து போடா. இப்ப சொல்றா.
அண்ணே, உங்க செட்டப் செண்பகமும் இன்னொருத்தனும் ரூமுக்குள்ள என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்களா, அதை பார்த்து நான் டென்ஷன் ஆயிட்டேனா, அதான் குறைக்கிறதுக்காக இங்க. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்ல.
டேய், என்ன மூக்கோட மூக்கு உரசி பாக்குற தங்கமாண்ணா? எப்படி உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன். ஏன் அவங்க அப்பா ஆத்தா இருந்தா கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு சொல்ல வேண்டியதா? எந்திரா, உன்னை அப்படியே விட்டுட்டு ஏத்துறா.
விடுங்க, அவர்தான் என் புருஷன்.
ஏன் புருஷனா? கொண்ட ஊசி மாதிரி பெண்ட் ஆகிருக்கா இவன், என்ன செய்வான்னு இவனை போய் நீ போ ஓடி. ஏன்டா கட்டி தலையா, இது வரைக்கும் எனக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மையை எனக்கு என்னமோ நீ பெருசா உபகாரம் பண்ற மாதிரி அவ கட்டின புருஷன்கிட்டயே காட்டி கொடுத்தது இல்ல. என்னடா தலை இது? வயலை சுத்தி வரப்பட்டு மாதிரி. ஏண்டா அந்தமான் தீவிர 5-6 தென்னை மரம் மாதிரி வச்சிருக்கிற. இங்க பார், இனிமே நீ என்கிட்ட வேலை செய்யணும்னா இத ஒவ்வொன்னா உட்கார்ந்து புடுங்குற. உங்களுக்கு எல்லாம் என்னடா டென்ஷன்?
அண்ணே,
என்ன உனக்கு டென்ஷனா?
Marikozhunthu எங்க அண்ணே?
அவளை இப்பதான் ரேஷன் கடைக்கு அனுப்புனேன். என்ன விஷயம்?
அங்க நெஞ்சு வலியால அந்த கிழவி கடந்து துடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பாய் முண்டை எங்க தேடி காணோண்ணே.
இதுதான்டா டென்ஷனு. வா, அவ வர்றதுக்கு முன்னால நம்ம போலாம். இதெல்லாம் உன் வேலை தானா?
Marikozhunthu Marikozhunthu, கிளவி செத்து போச்சுமா.
ஒண்ணுமில்ல, நான் உன்கிட்ட ஒரு வாக்கு கேட்பேன், கொடுப்பியா?
அதானே பார்த்தேன், என்னடா என்னைக்கும் இல்லாம எலி அம்மனத்தோடு போகுதேன்னு. நீ இவ்வளவு அன்பா கூப்பிடும் போதே எனக்கு நல்லா தெரியும்.
ஒண்ணுமில்ல, நம்ம ஆஸ்பத்திரி டாக்டர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போது ஒரு விஷயம் சொன்னாரு. செத்து போனவங்க கண்ணெடுத்து கண்ணு தெரியாம உயிரோட இருக்கிறவங்களுக்கு வைக்கலாமா? கண்ணு தானம் பண்ற மாதிரி தோலை கூட தானமா எழுதி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீ எனக்கு சொத்து சொகத்தை கூட எழுதி வைக்க வேணாம் கிழவி. உன் தோலை மட்டும் தானமா எழுதி வச்சா அதுவே எனக்கு போதும். எதுக்குன்னு கேக்குறியா? என் கல்யாணம் தள்ளி தள்ளி போறதுக்கு என் நேரம் கூட ஒரு காரணமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீ நல்லா செக்க செவேன்னு இருக்கல்ல, நீ செத்ததுக்கு அப்புறம் உன்னோட தோல் எடுத்து எனக்கு வச்சு தச்சாங்கன்னா நானும் உன்னைய மாதிரி செவ செவேன்னு ஆயிருவல்ல. அப்புறம் எவன் என்னைய கட்டிக்க மாட்டேன்னு சொல்லுவா? தேவியா அப்பத்தா?
அடி பாவி, நான் செத்ததுக்கு அப்புறமாவது உனக்கு ஒரு விமோசனம் பிறந்துச்சுடா. நான் வேணாம்னு நான் சொல்ல போறேன். என் தோல் என்னடி தோலு, என் ரத்தம் சதை எலும்பு எல்லாத்தையும் உனக்கு எங்க வைக்கிறேன்டி.
வாங்க முதலாளி, வாங்க வாங்க.
வணக்கம். என்னப்பா வேலையெல்லாம் நடக்குதா?
வேலையெல்லாம் நல்லா நடக்குது. என்னமா செய்யறாங்க?
தை மாசம் பொண்ணுக்கு வேற கல்யாணம் வச்சிருக்கேன், புண்ணியாதானம் வேற நடத்தணும்.
வைங்க, நடத்துங்க.
வாங்கின பணத்துக்கு ஒன்னும் சரியா வேலை நடக்கிற மாதிரி தெரியலையே.
நல்லா நடக்குதுங்களே.
எங்க நடக்குது? பில்டிங் எலும்புன மாதிரியே தெரியலையே.
பில்டிங் என்ன படுத்தா கிடக்குது எழுப்புறதுக்கு?
ஹைட் இல்லையேப்பா.
நீங்க ஹைட்டா இருக்கிறீங்களா?
ஆ ஆ அப்ப கரெக்ட்.
உங்க ஹைட்டை அட்ஜஸ்ட் பண்ணித்தான் நான் பில்டிங்கே எழுப்புறேன்.
பில்டிங் எல்லாம் வருதா சுத்தி பார்க்கலாமா?
சுத்தி பார்க்கணும்னா அப்படியே வெளியே தான் சுத்தி பார்க்கணும்.
அடா அது இல்லப்பா, உள்ள பூச்சி வேலை நடக்குது, அதை பார்க்கலாமா?
ஓ பார்க்கலாங்களே. ஆமா, இது பெரிய தாஜ்மஹாலு. ஒரு வாரத்துக்குள்ள சுத்தி பார்க்க போறாரு. ரெண்டு கழுதை சேர்ந்தாப்புல இந்த கதவுக்குள்ள நுழைய முடியுமா?
மேஸ்திரி,
இந்த வர்றேங்க.
இந்த வீடு எனக்கு தான்.
அப்படியா?
இனிமேதான் எனக்கு கல்யாணம்.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க யாரு?
நான் தான் இன்ஜினியர். கல்லுடைக்கன்னு தெரியல.
<laughs> உள்ள போயிருக்காரு, அவர் யாரு?
அவர் என் வீட்டு வேலைக்காரன். நான் தான் சிபி இன்ஜினியர். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கும் ஆகல, இப்பதான் மாப்பிள்ளை பாத்துட்டு இருக்காரு.
அப்படியா?
ம்.
வேலையெல்லாம் நல்லா தான் நடந்திருக்குது, ரொம்ப கரெக்ட். ஆனா அந்த ஹைட்டு தான் கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி.
இங்க பார், இனிமே நீ ஹைட்டை பத்தி பேசக்கூடாது.
சரி பேசல.
நீ என்ன பெரிய ஹைட்டா? மலையில இருந்து செம்பரியாட்டு இருக்கிற. இனிமே ஹைட்டை பத்தி பேசினா வீட்டுக்காரன் கூட பார்க்காம அப்பி போடுவேன்.
சரி சரி கோச்சிக்காதப்பா, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி இங்கதான் குடி வைக்கலான்னு இருக்கிறேன்.
குடி வச்சாலும் சரி, நீ குடிச்சிட்டு வச்சாலும் சரி,
சரி சரி கோச்சிக்காத, வேலையை பாரு. வாமா போலாம். இன்னும் கொஞ்சம் ஹைட் இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஏய் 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 ஏய்,
இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காத. நான் இந்த ஒரு கட்டடத்தை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அரிசி வாங்க, பருப்பு வாங்க, அப்பளம் வாங்க, துணிமணி வாங்க. நீ என்ன தைரியம் இருந்தா வீட்டுக்கு சொந்தக்காரன் பொண்ணு கட்டியே கையாட்டுவேன். இது அவனுக்கு தெரிஞ்சு எனக்கு கையாட்டிட்டான்னா நான் எங்க போறது?
உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டிட்டேன்.
உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டுறதுன்னா பின்னால போய் ஆட்டு. போ, இங்க இருக்கக்கூடாது, போ, போடா.